திருப்பதியில் தங்கத்தாலும் வைரத்தாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ள சிலை முருகர் சிலை என்றால் நம்புவீர்களா? வாருங்கள், சில ஆதாரங்களோடு திருப்பதியை உற்று நோக்கி பார்ப்போம். எந்த ஒரு ஆழ்வாரும் திருப்பதியின் பெருமை பற்றி என்றும் பாடியது கிடையாது. மாறாக அருணகிரிநாதரோ திருப்பதியில் இருப்பது முருகன் என்று அடையாளம் கண்டு வேந்த குமரா குகசேந்த மயூர வடவேங்கட மாமலையில் உறைவோனே என்று பாடுகிறார். ஹரியும் சிவனும் வேறென்று கொக்கரித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் வெங்கடேஸ்வர பெருமாள் என்று வைணவ இறைவனின் பெயரில் ஈஸ்வரன் என்ற சைவ பெயர் எப்படி வந்து ஒட்டியிருக்க முடியும்? வேலை உடைய ஈஸ்வரனான முருகப்பெருமானே வெங்கடேஸ்வரன் என்று அழைக்கப்பட்ட உண்மை உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? குன்று இருக்கும் இடமெல்லாம் குறிஞ்சிக் கடவுள் முருகனே இருக்கிறான் என்பது தமிழன் அறிந்த உண்மை. அப்படி இருக்க திருப்பதி மட்டும் அதற்கென்ன விதிவிலக்கா? சரி, சில மலைகளில் பெருமாள் கோவில் இருக்கிறதே என்ற வாதமும் உண்டு. அதை தெளிவுபடுத்த நாம் திருப்பதியை குறிக்கும் திருவேங்கடம் என்ற சொல்லை எடுத்துக்கொள்வோம். திருவேங்கடம் என்ற சொல்லை பிரித்தால் நமக்கு கிடைப்பதோ திரு கூட்டல் வேல் கூட்டல் இடம். திருவேலிடம் என்ற சொல்லே காலப்போக்கில் திருவேங்கடம் என்று மாறியிருப்பது இதிலிருந்து தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஆக திருமலையில் இருப்பது நமது முப்பாட்டன் முருகன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கோவிலின் அமைப்பு ஆகம முறைப்படி சைவ கோவிலாகவே அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு முருகன் கோவில் எப்படி இருக்குமோ அப்படியே கட்டப்பட்டிருக்கிறது திருப்பதி கோயில். இதற்கிடையில் பெரும்பாலான வைணவ கோவில்களின் மதில்களில் இருக்கும் கருடாழ்வார் இத்தனை புகழ்பெற்ற திருப்பதி கோவிலில் இல்லாமல் போனது எதனாலோ? கோவில் சுவர் முழுக்க உள்ள தமிழ் எழுத்துக்கள் அத்தனையும் சுண்ணாம்படித்து மறைத்திருப்பதை உங்களில் எத்தனை பேர் கவனித்ததுண்டு? மூலவரின் இடதுகை மேல் நோக்கிய வாக்கில் வேல் பிடிப்பதற்கு ஏதுவாய் உள்ளது. தமிழ்க்கடவுள் முருகனின் கையில் இருந்த வேல் பறிக்கப்பட்டு கவசம் அணியப் பெற்று மாதவனாக மாற்றப்பட்டுள்ளார் திருப்பதி முருகன். திருமுருக கிருபானந்த வாரியார் தமது கந்தபுராண சொற்பொழிவுகளில் திருப்பதி குமரன் கோவிலாக இருக்கக்கூடும் என்று குறிப்பிட்டிருப்பதை அவர் சொற்பொழிவு கேட்ட யாரும் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாது. பால முருகனை குறிக்கும் பாலன் என்ற பெயரே பாலாஜி என மருவியிருப்பதை உங்களில் எத்தனை பேர் இப்பொழுது உணர்கிறீர்கள்? கொடிமரமும் தெப்ப குளமும் இல்லாத பெருமாள் கோவிலை எவரும் கண்டிருக்க மாட்டார்கள். அப்படி இருக்க திருப்பதியில் மட்டும் தெப்பக்குளம் இல்லாமல் போனது எதனாலோ? சங்கும் சக்கரமும் தோளில் ஒட்டப்பட்டிருப்பதையும் அதன் பின்னால் போலியான கைகள் இரண்டு ஒட்டப்பட்டிருப்பதையும் கூர்ந்து கவனித்தது உண்டா? பாலாஜி என்ற பெயரில் அலர்மேலு பத்மாவதி என்ற இரண்டு மனைவிகளோடு இருப்பதாக உள்ள இறைவன் உண்மையில் வள்ளி தெய்வானையோடு உள்ள முருகனே என்பதை இனியாவது நாம் உணர்வோம்.
ஆம்ஸ்டர்டாமில் இருந்து ரோசா மலர்கள், ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, சீனாவில் இருந்து புனுகு, பாரிஸில் இருந்து வாசனை திரவியங்கள் என வளம் கொழிக்கும் திருப்பதி உண்மையில் தமிழனின் உழைப்பால் உருவான நமது முப்பாட்டன் முருகன் கோவில் என்பதை உலகறியச் செய்ய மேலும் பல ஆதாரங்களோடு உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறோம்.